what's Por eso me he tenido. no मुझे அனைவருக்கும் வணக்கம் இன்று உலக டயபெட்டிக்ஸ் டே அதாவது நீரிழிவு தினத்தை முன்னிட்டு ஐ பவுண்டேஷன் சார்பில் நடத்திய இந்த பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் நான் கலந்து கொண்டமைக்கு அவர்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் உண்மையாகவே வந்து ஐ ஃபவுண்டேஷன் இந்த பணி மிகச்சிறந்த பணி ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு திறந்தோம் வந்து வந்தாங்க அவங்களுக்கு வந்து சிகிச்சை கொடுத்தோம் பணம் வாங்கணும்னு இல்லாமல் மக்கள் பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தின ஐ ஃபவுண்டேஷனோட வைஸ் பிரசிடென்ட் மிஸ்டர் உலகநாதன் இதனுடைய சென்ட்ரல் மேனேஜர் மிஸ்டர் ஆசிஃப் மார்க்கெட்டிங் மேனேஜர் முனுசாமி அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் அதுபோல் வந்து மீனாட்சி மீனாட்சி சுந்தராஜன் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து கலந்துகிட்ட மாணவர் மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா பொதுமக்கள் வந்து நோய் வருவதற்கு முன்னாடி அதைப்ப தெரிஞ்சிட்டா நல்லது ஏன்னா இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து டயபெட்டிக்ஸ் வந்து தேசிய நோய் மாதிரி ஆகிடுச்சு ஒரு வீட்டில் வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒருத்தர்லேருந்து எல்லாருக்குமே இருக்க மாதிரி ஆகிடுச்சி அது என்ன எப்படி வந்து வீட்டுக்கு எப்படி வந்தது எப்படி போச்சு தெரியல முன்னாடி வந்து யாருக்கும் கொஞ்சம் பேர் இருக்கிறது அது வாழ் வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்நாள் பிரச்சனையா இல்லை வந்து உணவு பிரச்சனையா இல்லை மனப்பிரச்சனையா இல்லை உண்மையாக நோய் அதுக்கு ஏதோ என்னமே தெரியாமலுக்கு இன்றைக்கி குறைஞ்சபட்சம் அறுபதுலேருந்து எழுபத்தைந்து சதவீதம் மக்களை வந்து இந்த நோய் பாதிச்சிருக்கு அதனால் வந்து வராமல் இருக்கிறதுக்கும் வந்தால் அதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கும் இந்த நடைப்பயணம் வந்து மிக சிறப்புள்ளதாக இருக்கும் இந்த நடைப்பயணத்தை நடைமுறைப்படுத்திய ஐ ஃபவுண்டேஷனுக்கு மீண்டும் என்று நன்றியை தெரிவித்துக்கொண்டு என்னோடு கலந்து கொண்ட நண்பர் பேரரசு அவர்களுக்கும் நண்பர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மருத்துவமனை சேர்ந்த மருத்துவர்களுக்கும் எங்களுடைய நடிகை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் நன்றி வணக்கம் நான் முத்துக்குமரன் ஐ ஃபவுண்டேஷன் எடுத்திருக்கிற இந்த முன்னெடுப்புக்கு மிக நிச்சயமாக உடனே இருக்கணுங்கிற ஆர்வம் அவங்க கேட்டவுடனே வந்துருச்சு ஏன்னா நவம்பர் பதினாலு இன்னைக்கு உலக சி நீரழிவு தினம்னு எல்லாரும் சொல்கிறாங்க இன்னைக்கு உலக குழந்தைகள் தினமும் கூட நம்ம ஊரில் கொண்டாடுறோம் இல்லையா ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாளுக்காக குழந்தைகள் தினமாக இருந்தால் கொண்டாடுறோம் உண்மையிலே சர்க்கரை நோய்ங்கிறது இன்னைக்கு ஒரு வளர்ந்த குழந்தையாக தான் நம்ம ஊரில் இருக்குது அது ஒரு வாலிபன் ஆகி அது ஒரு பெரிய ஆளாகி அது நம்ம எல்லாரையும் ஆட்சி செய்கிறதுக்கு முன்னாடி அது தடுத்து நிறுத்தணுங்கிற விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும் ஏன்னா உலகத்துடைய சர்க்கரை கிண்ணம்னு கியூபாவை பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கோம் ஆனால் சர்க்கரை நோயின் கிண்ணமாக இன்னைக்கு இந்தியா மாறிடுச்சு இந்தியா உலகத்துடைய மக்கள் தொகையில் ரொம்ப முன்னணியில் இருக்கிற இந்த நேரத்தில் இந்தியா உலக வர்த்தகத்துடைய சந்தையாக மாறி இருக்குது அந்த வர்த்தக சந்தையில் என்னெல்லாம் விற்கப்படுதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம் எரிபொருள் உணவுப் பொருளோடு கலந்து நோய் விளைவிக்கிற பல விஷமத்தன்மைகளும் இந்திய சந்தைகளில் விற்கப்படுது அது தெரியாமல் நம்ம வாங்கி அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம் அப்போ இந்த நம்ம சொல்லுவோம் குழந்தைகளை கண்ணு மாதிரி பார்த்துக்குங்க பிள்ளைகளை அப்படி பார்க்க இப்போ மாற்றி சொல்ல வேண்டியது இருக்குது கண்ணை பிள்ளை மாதிரி பார்த்துக்க வேண்டியது இருக்குது ஏன்னா கண்ணு கட்டுச்சுன்னா எல்லாமே கட்டுச்சு இந்த பேரணி நடந்து வந்தது ரொம்ப கொஞ்சம் தூரம் தான் ஆனால் இதை கடந்து போகிற யாராவது ஒருத்தர் அந்த அட்டையில் இருக்கதை வாசிச்சு நாற்பது வயசுக்கு மேலே கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு சின்ன விழிப்புணர்வு அவரை இன்னையிலேருந்து சர்க்கரையுடைய அளவை சரியாக பார்த்துக்கிறதுல அல்லது நம்ம நிறைய பேர் தெரியாது நம்மளால் அப்புறம் தான் ஆஸ்பத்திரிக்கு போவோம் சரி போய் செக் பண்ணிக்குவோமே அப்படின்னு இந்த பக்கமாக கடந்து போகும்போது இங்கே வந்து அவர் ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்து இல்லைங்க ஆரம்ப நிலையில் இருக்க நீங்கள் கட்டுப்படுத்தணுங்கிற சின்ன அறிவு கிடச்சிச்சுன்னா அதன் மூலியமாக ஒருத்தருடைய கண்ணை பாதுகாக்கணும் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நான் அன்போடு கேட்டுக்கிறது நான் என்னுடைய அடுத்த பிறந்தநாளுக்கு செய்யணுன்னு நினைக்கிறது உடல் உறுப்பு தானம் நீங்கள் கண்ணை தானம் பண்ணணும்னா முதல்ல உங்கள் கண்ணு சரியாக இருக்கணும்னு நான் எல்லார்டையும் சொல்லிகிட்டே இருப்பேன் அப்படி சில பழக்க வழக்கங்களை மாற்ற வேண்டியது இருக்குது உணவு பழக்க வழக்கத்தில் ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியிருக்கு இன்றைக்கி உலகம் சுகாதாரத்தை நோக்கி நகரணும்னா நாமும் முதல்ல சுகாதாரத்தை நோக்கி நகர வேண்டிய தேவை எல்லாருக்கும் ரொம்ப உச்சபட்சத்தில் இருக்குது ஏன்னா பள்ளிக்கூடம் படிக்கும் போது என் கூட இந்த சக மாணவன் ஒருத்தனுக்கு நீரிழிவு நோய் இருந்தது அவனை பார்க்கும்போதுலாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த மாணவன் இன்றைக்கி நிலையை என்னால் சொல்லக்கூட முடியாது அவனை பார்க்கும்போது சர்க்கரை நோய் ஒரு மனிதனை என்னவா மாற்றிடுங்கிறத நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன் அதனால் சர்க்கரை நோய் வராமல் இருக்கிறதுக்கு இப்பிலிருந்து எல்லோரும் ரொம்ப முக்கியமாக இருக்கு நான் கண் கெட்டப்பறம் சூரிய நமஸ்காரம் பண்ண முடியாது முன்னாடியே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய முன்னெடுப்பை எடுத்தது தி ஐ ஃபவுண்டேஷனுக்கும் மீனாட்சி இன்ஜினியரிங் காலேஜுக்கும் ரொம்ப நன்றி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நவம்பர் பதினாலு தி ஐ ஃபவுண்டேஷன் ஹாஸ்பிட்டல் சார்பாக டேப்ஸ்டே விழிப்பு உணர்வு பேரணி நடந்திருக்கு இதில் டேக்டர் சொலுக்குணி சார் சார் எல்லோரும் கலந்துகிட்டே எனக்கு சந்தோஷமாக இருக்குது ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு நோய்க்கு எதிராக ஒரு பேரணி நடத்துறது சந்தோஷம் இன்றைக்கி இப்படி தேசிய விலங்குன்னு அப்படின்னு ஒன்று சொல்கிறோமோ தேசிய பறவைன்னு ஒன்று சொல்கிறோமோ அதே மாதிரி தேசிய நோய் அப்படின்னாலும் இன்றைக்கி சக்கரை வியாதி தான் இன்றைக்கி ஒன்றில் ஒரு டீ கடையில் போய் ஒரு பத்து டீ நம்ம ஆர்டர் கொடுத்தோம்னா அதில் ஆறு சுகர் இல்லாமல் நாலு நார்மல் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி ஆகிப்போச்சு முன்னெல்லாம் இப்போ பத்துட்டினா அதில் ஒன்று தான் சக்கர இல்லாமல் சொல்லுவாங்க இன்றைக்கி அப்படி உருட்டாகிப்போச்சு போகிற பக்கம் பார்த்தா பத்துட்டி டிட்ரு பண்ணால் பத்துமே இல்லாமல் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆகும் போல் ரொம்ப ஏன்னா இன்றைக்கி சக்கர நோய் இல்லாத குடும்பம் என்ன ஒரு வீட்டில் ஒரு ஆறு பேர் இருந்தால் அது குறைஞ்சபட்சம் ரெண்டு பேருக்காவது சக்கரை நோய் இருக்குது இந்த சக்கரை நோய்ங்கிறது சக்கரை நோய் மட்டும் இல்லை இதனால் நீரிழிவு வந்துடுது கிட்னி பாதிக்கப்படுது கடைசியாக பார்வையும் பாதிக்கப்படுது இந்த சக்கரை நோய் வந்து மேலும் சக்கரை நோய் அசக்கர சக்கரை இதுக்கு மட்டும் மாத்திரை போட்டால் மட்டும் பற்றலை இது ஒவ்வொரு இல்லை அது தொடர் நோய்கள் வருது அந்தளவுக்கு மிகப்பெரிய ஆபத்து இந்த சக்கரை நோய் இது வந்துட்டாலே அதுக்கு தீர்வெல்லாம் போதனை சாத வரைக்கும் அதுக்கான மாத்திரை சாப்பிட்ற லெவல் தான் இன்னைக்கு இருக்குது ஓகே இப்போ ஆறு மாதம் சாப்பிட்டோம் சக்கர நோய் தீர்ந்துச்சு அப்படிங்கிறது இந்த சக்கு நோய்க்கு இல்லை மற்ற நோய்க்குலாம் இருக்குது இதுக்கு ஒரு தொடர் கதையாக இருக்குது அப்போ இதுக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வேண்டி சேர்க்க வேண்டியிருக்கு அதுக்கு ஒரு தொடர்ச்சியாக இந்த விழிப்புணர்வு உருவம் அமைஞ்சிருக்கு மக்கள் வந்து வருமுன் காப்போம் ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த சக்கரை நோய் மட்டும் நீங்கள் நமக்கு இல்லை நீங்கள் வராதுன்னு நினைக்காதீங்க அது எப்படி எந்த ரூபத்தில் வரும்னே தெரிய மாட்டேங்குது எப்படி வந்துடுது அப்போ வராமல் இருக்க என்னென்ன கட்டுப்பாடு வேணும் என்னென்ன சாப்பிடணும் என்ன எதை கடைப்பிடிக்கணும் அதனால் சில நோய்க்கு மருந்து நம்ம கேட்போம் சக்கர நோய் சக்கரை நோய்க்கு மட்டும் இது வராமல் இருக்க என்ன மருந்து இது வராமல் இருக்க என்ன கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோட இருக்குங்கிறது தான் இந்த பேரணி இந்த ஐ ஃபவுண்டேஷன் ஹாஸ்பிட்டல் நடந்த பேரணியோட நோக்கம் நோயிலிருந்து நம்ம நம்ம காப்பாற்றிக்குவோம் நோய் வந்துவிட்டாலே நம்ம வாழ்க்கை வந்து சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போயிடும் அது வெறும் மருந்துன்னா அது அப்போ கண்ட்ரோல் பண்ணுது அவ்வளோதான் ஆனால் ஒரு நாளைக்கு போடுறது வங்கியாக போய் ஒரு ரெண்டு டீ சாப்பிட்டாலே சுகர் போட்டு சாப்பிட்டாலே பயம் ஓத்துடும் என்னடா ரெண்டு டீ சுகர் போட்டு சாப்பிட்டோமே சுகர் ஏறிக்குமோ சாப்பிட அதிகம் சாப்பிட்டா அவருக்கு பயம் வந்துடுது ஒரு பழம் வா வாழைப்பழம் சாப்பிட்றோம் அது சுகர் நோய்க்கு சில பழம் சாப்பிட கூட அது சாப்பிட்டா ஒரு பயம் வருது வா சுகர் நோய் வந்துவிட்டா சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே பயம் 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 ஆகி போகுது இதிலேருந்து நம்ம கொஞ்சம் தப்பிக்கணும் இப்போ அடுத்து வர்ற ஜென்ரேஷன் வரைக்கும் சக்கர நோய் வராதவங்களுக்கு தான் வந்தவங்களுக்கு கூட இது வராதவங்களுக்கு தான் இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு என்றைக்கும் வரக்கூடாது அதுக்கானதே டாக்டரை பார்த்து அதை இது பண்ணிக்கிறணும் இந்த ஒரு ந ஒரு மக்கட்டு நடனுக்காக ஒரு சேவை மனப்பொண்ணியோட இந்த பேருணியை நடத்தின ஐ ஃபவுண்டேஷன் ஹாஸ்பிட்டலுக்கு என்னோட நண்டிவார் டுடேஸ் ஃபோர் நவம்பர் ஃபோர்டீன்த் வேர்ல்ட் டயபெட்டிக் டே அண்ட் நம்ம ஐ ஃபவுண்டேஷன் ஐ அம் டாக்டர் அங்கிதா மெடிக்கல் சூப்பர்டெண்டென்ட் ஆஃப் ஐ தி ஐ ஃபவுண்டேஷன் அண்ட் அஸ் அ டீம் ஃப்ரம் டீம் ஸ்பீக்கர் ஃப்ரம் தி ஐ ஃபவுண்டேஷன் டீம் தி ஐ ஜஸ்ட் வாட் டு ஸ்ட்ரெஸ் தேன் Uh, we just created, we just made this rally work very well and it uh, was a very big success and uh, the main uh, theme of this rally was to create awareness among the general public that uh, diabetes is uh, knocking the door of every indian house. more than 50% of the indian population is diabetic and uh, main thing is to be aware that it is existing and to have a proper screening every uh, uh, year, probably above 40. And, uh, and apart from that, diabetes affects so many other organs, kidney, eye, and uh, peripheral nerves. so eye screening is also as important because if we catch the disease earlier, the treatment is much easier and it is, uh, uh, it is more successful if the treatment is started at an early stage. so i just want to stress this. thank you. Okay. Okay. Ok. Ok na? Ok. Pothala na?